Welcome to studio news. தற்கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் செங்கோட்டையன் வந்து அதிருப்தினால ஸோ இது மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஓ.பி.எஸ் சசிகலா, டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும். அட் விவி ராஜசெல்லப்பா கூட பார்த்தீங்கன்னா வழக்காடுகளை வந்து வாபஸ் வாங்கினா, குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் 2021 நான் தேர்வு செய்யப்பட்டேன்னு சொல்லிட்டு வழக்கு இருக்குது. அந்த வழக்கை வாபஸ் வாங்க சொல்கிற மாதிரி வந்து ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எந்த நிபந்தனை இல்லை, நான் இணையத்துக்கான வாய்ப்பு இருக்குது, நான் இணையத்துக்கான ஒத்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனாலும் கேவியட் மனு போட்டு வச்சிருக்காரு. ஸோ இப்போ எந்த நிபந்தனை இல்லை, நான் ஒத்துக்கிறேன்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லும்போது தொண்டர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட செல்வாக்கு கூடுது. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கட்சி விட்டு நீக்கி தனியாக இருக்காரு, அவர் எந்த பொறுப்புக்குமே கேட்கல. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இவ்வளோ தோல்வி அடைஞ்சும் பார்த்தீங்கன்னா அவர் இணைக்கிறதுக்கு தயங்குறான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து தொண்டர்கள் மத்தியில் வந்து எடப்பாடி பழனிசாமி பேரை வந்து டேமேஜ் பண்ணுன்றாங்க. அதே மாதிரி வாபஸ் வாங்கணும், கேஸை வாபஸ் வாங்கணுன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஓபிஎஸ்க்கு அழுத்தம் கொடுக்குறாங்கல்ல, இது இணைச்சிட்டு கூட பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிக்கலாம். ஆனால் முதல் வாபஸ் வாங்கிட்டு தான் இணைப்பேன்றது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை நம்ப முடியாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் மத்தியும் இருக்கு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த 6 முன்னாள் அமைச்சர் போய் பேசுனாங்களா, ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரன் இணைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இன்னும் கூட இறங்கி வரல. எடப்பாடி பழனிசாமி சொல்ற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இதுக்காண்டி 1000 கோடி செலவழிச்சிருக்கின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த 6 முன்னாள் அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த 1000 கோடி நீங்க உழைச்சி சம்பாதிச்சு இல்லைங்க, ஆட்சியில் இருக்கும்போது எல்லாருமே தான் பார்த்தீங்கன்னா கிடைச்சிச்சு, எல்லாரும் பங்கு போட்டாங்க. இப்போ நீங்க போச்சா இருந்தீங்க, கட்சி மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு, இப்பயாச்சும் இணைங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுக்க, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி இன்னும் சில முன்னாள் அமைச்சர்கள் ஒரு கோபத்தில் இருக்காங்க. விஜய் கட்சியை பார்த்தீங்கன்னா அழைச்சி அழைச்சி வந்து கூட்டணி வாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில இருக்க நிறைய பேர் பிடிக்கல. ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் கூட பார்த்தீங்கன்னா சந்திக்காத விஜய் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. விஜய் பார்த்தீங்கன்னா அதிமுக எப்படி பார்க்குறாருன்னா சரிசமமாக பார்க்குறாரு. அதிமுக 100 117 சீட்டு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 100 சீட்டு அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. ஸோ இப்படி சரிசமமாக கொடுத்தா என்ன ஆகும்னா உங்களுக்கு ஈக்குவல் நாங்கள், ஸோ யார் அதிக சீட்டு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறாங்களோ அவங்க முதலமைச்சர் வேட்பாளர்ன்ற மாதிரி தான் விஜய் கொண்டு போறாரு. ஆனால் பாஜக பார்க்கும்போது பாஜக பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆட்சி இருக்காங்க, அவங்கள பார்க்கும்போது 2-3 சீட்டு தான் கொடுப்பாங்க. பாஜகவும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக இருக்க நபர்களை தான் முன்னிறுத்த பார்ப்பாங்க. இப்போ விஜய்னா சரிசமம் அதிமுகவுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாஜகனா சரிசமம் கிடையான்றதான் இது உணர்த்துது. ஆனால் விஜய் கட்சியோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கணும்னு பார்க்கறது மிகப்பெரிய ஒரு லெவலில் வந்து முன்னாள் அமைச்சர் எதிர்ப்பு கொடுத்துட்டு வராங்க. விஜய் கட்சி பெரிய லெவலில் போட்டி இல்லைங்க, அவங்க வாக்கு சதவீதம் என்னன்னு தெரியாது, நீங்கள் ரிஸ்க் எடுக்காதீங்கன்ற மாதிரி. அது நம்ம கெஞ்சணும் அவசியம் கிடையாது. விஜயை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்ததுக்கு முக்கியமான காரணம் சசிகலா, ஓபிஎஸ், டிடி தினகரன் வாக்குகளை பார்த்தீங்கன்னா திருப்பி பெறணும்னா விஜய் வச்சு தான் பெற முடியுன்றதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எண்ணமா இருக்கு. அது சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா சாத்தியம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா விஜய்க்கு 100 சீட்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிமுக அப்படி கொடுத்தாருன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்தும். மார்ச் மாதம்குள்ள பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு வச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னா எடப்பாடியை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணிக்கலாம்ன்ற எண்ணத்துக்கு செங்கோட்டையன் வந்திருக்கதா சொல்றாங்க.
ஸோ அதனால நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட பேரை புறக்கணிக்கிறது, துரோகின்னு சொல்றது. ஓஎஸ் மணியும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து சொல்றாரு, அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படம் இல்லாத தவறு தான், செங்கோட்டையன் சொல்றது சரிதான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பேரை கூட அவருமே பயன்படுத்தலை பெரிய லெவலில். எடப்பாடி பழனிசாமி மட்டும் பார்த்தீங்கன்னா காரணம் கிடையாது கட்சி வளர்ந்ததுக்கு அப்படின்ற மாதிரி தான் இது எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஜெயலலிதா எம்ஜிஆர் மறு உருவம் தான் வந்து எடப்பாடின்றது தவறானது. ஜெயலலிதா எம்ஜிஆரும் மிகப்பெரிய தலைவர்கள், அவங்க ஜெயிச்சிருவாங்க, இவ்வளவு எலெக்ஷன் தோக்க மாட்டாங்கன்ற மாதிரி தான் இப்போ எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆர்பி உதயகுமார் எதுக்கு இப்படி வந்து ஜால்ரா போறான்னா, ஆர்பி உதயகுமாருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அந்த பதவி பார்த்தீங்கன்னா இருக்கிறனால தான் அவருக்கு அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி கிடைச்சு, கேபி முனுசாமிக்கு துணை பொதுச்செயலாளர் பதவி கிடைச்சு, நத்தம் பார்த்தீங்கன்னா துணை பொதுச்செயலாளர் கிடைச்சு, அதே மாதிரி பொருளாளர் பதவி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் கிடைச்சு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஸோ 20வது விதியில அதிமுகவில் சாதாரண தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் பொதுச்செயலாளர் பதவி. இந்த விதியை மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு 43வது விதியில இருக்கு. அப்ப இந்த விதியை பார்த்தீங்கன்னா செல்லான்றப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இல்லைன்ற மாதிரி வந்துருச்சுன்னா இவங்க பதவியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே காலியாயிரும். ஸோ இவங்க பதவி எடப்பாடி எப்படி பொதுச்செயலாளர் பதவியும் கட்சியை கைப்பற்றணும்னு பார்க்குறாரோ, உதயகுமார், முனுசாமி இவங்கெல்லாம் தங்களோட பதவியில பார்த்தீங்கன்னா தக்க வச்சுக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு முட்டு கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ இதையே தொடர்ந்து வந்து உதயகுமாருக்கும் மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துட்டு தான் வராங்க. உதயகுமாரை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர் சுற்றி இருக்க மாவட்டத்தில், தென் மாவட்டங்களில் இருக்கவங்க. ஏன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா பேசாமல் ஓபிஎஸ் இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. தேவையில்லாமல் ஓபிஎஸ்சிக்கு ராமநாதபுரத்தில் அதிமுக இரட்டை இலை சின்னதாக டெபாசிட் இழக்க செஞ்சிடாரு. அவங்க ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்க 5-6 ஓபிஎஸ்ஸை வந்து களமிறக்கி கடைசி இரட்டை இலைக்கு தான் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. இந்த எஃபோர்ட் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் தேர்தலில் ராமநாதபுரத்தில் வேட்பாளருக்கு பார்த்தீங்கன்னா வாக்கு சேகரிச்சாரு, டெபாசிட்டாச்சு தப்பிச்சிருக்குன்ற மாதிரி எல்லாருமே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. திருமங்கலத்தில் இனி நிற்க முடியான்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஆர்பி உதயகுமார் நினைச்சு பக்கத்தில் இருக்க விருதுநகரில் நிற்கிறான்ற மாதிரி போக ராஜேந்திர பாலாஜி அங்கே டென்ஷன் ஆயிட்டார். ஏற்கனவே ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா மஃபா பாண்டியராஜனா ஒரு மோதல் போயிட்டு இருக்கு. அங்கே மாவட்ட செயலராக பார்த்தீங்கன்னா மஃபா பாண்டியராஜன் வரணுன்ற மாதிரி ஒரு ஆசையில இருக்காரு எடப்பாடி பழனிசாமி சொன்னதும் எடப்பாடி நியமிக்க போய் அது மிகப்பெரிய ஒரு லெவலில் அழுத்தம் இருக்கு. ஒரே மாவட்டத்தில் 2 முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சின்ன மோதல் மாதிரி. இப்போ ஆர்பி உதயகுமார் விருதுநகரில் நிற்கும் போது மிகப்பெரிய லெவலில் சலசலப்பு ஏற்படும். ஏற்கனவே வந்து விருதுநகர்ல மிகப்பெரிய கோவத்தில் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி இருக்காரு. ஏன்னா ராஜவர்மன் சொல்றவர் பார்த்தீங்கன்னா அதிமுக சீட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு 2021 சட்டமன்ற தேர்தலில் முன்னாடியே வந்து அமமுக இணைஞ்சு இப்போ அமமுக வந்து திருப்பி அதிமுக கொண்டு வந்தது ஆர்பி உதயகுமார் தான். ஆர்பி உதயகுமார் கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா துளி கூட ராஜேந்திர பாலாஜி பிடிக்கல. ராஜேந்திர பாலாஜி பர்மிஷன் இல்லாமல் அந்த மாவட்டத்துக்கு அவர் தான் இன்சார்ஜ். அவர் பர்மிஷன் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னோட அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி சேர்க்குறீங்கன்ற மாதிரி கோபம். அதே மாதிரி வந்து ராஜவர்மா அதிமுக சேர்ந்தோன்னே வாழ்த்து போட்டிருக்க பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து என்னை வந்து சேர்த்துருக்காருன்ற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷம்ன்ற மாதிரி புகழ்ந்து ஒரு போட்டிருக்காரு. அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் வந்து போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. காலையில் ராஜேந்திர பாலாஜி ஆதரவு மக்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி கிழிச்சு விட்டாங்களாம். இதனால வந்து எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க ஆர்பி உதயகுமாருக்கும் ராஜேந்திர பாலாஜிக்கும் ஒரு மோதல் தென் மாவட்டங்கள் இருக்கதா சொல்றாங்க. இப்போ முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், தென் மாவட்டங்களில் நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு மாநிலம் தான் இருக்காங்க, சசிகலா ஆதரவு மாநிலம் தான் இருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தான் ஏற்படுத்தும். இந்த 3 பேர்ல யாராச்சும் 2 பேரும் உள்ள வந்தாலுமே படிப்படியாக பார்த்தீங்கன்னா அவங்க கையில கட்சி போயிருன்ற பயம் இருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க முக்கியமான பிரமுகராக இருக்க வேலுமணி தங்கமணியும் சசிகலா ஓபிஎஸ் உள்ள கொண்டு வரதுக்கான முயற்சியில் ஈடுபட்டதாக சொல்றாங்க. செங்கோட்டையன் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் அவர் தான் எல்லாரையும் நியமிக்கணும். அவர் தவிர்த்து எல்லாருமே, அதாவது எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க நிறைய பேர் வந்து இப்போ தங்கமணி, வேலுமணி இவங்கெல்லாம் வந்து செங்கோட்டையன் அனுமதி இல்லாமே அவங்க ஆதரவாளர்கள் நியமிச்சதா சொல்றாங்க. அதனால பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அதிருப்தியாக வந்தாவும் அந்த அதிருப்தி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிப்படுத்தியிருக்கதான் சொல்றாங்க. அந்த இப்போ எம்ஜிஆர் பொதுக்கூட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் எடப்பாடி ஆதரவாளர்கள், வேலுமணி ஆதரவாளர்கள் அதாவது நியமிக்கப்பட்டாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு அழைப்புதலும் வைக்கவே இல்லையா. அதே மாதிரி வந்து இப்போ 2 ஃபங்க்ஷன் நடந்தப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படம் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சார்ல, அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது கூட செங்கோட்டையனை அழைக்கலன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. டெல்லியில் பார்த்தீங்கன்னா அது அலுவலகம் திறந்தாங்க, அப்போ கூட செங்கோட்டையனுக்கு அழைப்பு வரலன்ற மாதிரி தான் சொல்லிட்டாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மீண்டும் பிளவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி அணியில் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிளவு தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. திருப்பி எடப்பாடி அணி 2ஆ 3ஆ உடையதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் செங்கோட்டையனுக்கு தான் அதிக ஆதரவு எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா ஆதரிக்கிறதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்து ஆளு, ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படம் இல்லைன்றதை பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து செங்கோட்டையனுக்கு தான் ஆதரவுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.